Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு லட்ச ரூபா பட்ஜெட் உள்ள வீட்டுக்கு வந்து நம்ம ஃப்ளோருக்கு என்ன பண்ண போகிறோம், அதாவது சிமெண்ட்டு பால் ஊற்றி தேய்ச்சிட போகிறோமா, இல்லை வந்து காரையாகவே விட்டுற போகிறோமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோங்க. பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நாங்கள் யூஸ் பண்ண போகிறது அப்படின்னா ரெட் ஆக்சைடில் ரெட் கலர் எடுத்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா பழைய மாடல் தான், ஆனால் இப்போ ட்ரெண்ட் அதுதான். என்னென்னா கால் வலி, ஒரு சிலருக்கு வந்து டைல்ஸ்னால் கால் வலி கால் எரிச்சல்லாம் வரும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் இதை எடுத்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஆஃப் வந்து ரெட் ஆக்சைடு போட்டிங்க அப்படின்னா ஆஃப் வந்து சிமெண்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஆட் பண்ணுறது தாங்க. நான் ஃபுல்லாகவே கலர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது ஒரு கிலோ வந்து இரநூறு ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். இதிலே க்ரீன் இருக்குது, எல்லோ இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ப்ளூ இருக்குது. நமக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நம்ம எடுத்துக்கலாம். அதுலேயே ஃப்ளவர் ட ஃப்ளவர் இந்த மாதிரிலாம் நிறையா டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.